வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். இந்த செய்தி வைத்திய கலாநிதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அபிப்பிராயத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதாவது அர்ச்சுனாவுக்கு தேவைப்படுவது என்ன, அடுத்தபடி அர்ச்சுனாவிற்கு நடக்கப் போகின்ற விடயம் என்ன என்பதை நாங்கள் ஒரு குறுகிய செய்தியாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். ஆம், அர்ச்சுனாவுக்கு தேவையானது என்ன? ஆம், மகாபாரதத்திலே அர்ச்சுனனுக்கு தேரோட்டியாகவும் ஆலோசகனாகவும் இருந்த அந்த கர்ணன் போன்ற ஒரு தேரோட்டி, அறிவுரையாளர், நடத்துனர் கட்டாயம் அர்ச்சுனாவுக்கு தேவை. காரணம், அர்ச்சுனனைப் போல் பன்முக திறமை கொண்டவர் அர்ச்சுனா, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் தன்னுடைய ஆர்வ கோளாறால் சில விடயங்களை அவர் தட்டி கேட்பதற்கு ஆதாரத்தை கையிலே வைத்திருக்காமல், தவறாக கூட இருக்கலாம், ஆதாரத்தை கையிலே வைத்திருக்காமல் அவர் அதனை தட்டி கேட்கின்ற காரணத்தினால் அவர் பல வழக்குகளில் சிக்கப்பட்டிருக்கின்றார். பல மில்லியோன் ரூபாக்களையும் அவர் மான நஷ்ட ஈடாக கட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறார். ஆனால் அது தீர்ப்புக்கு வரவில்லை. இருந்தாலும் கூட அதற்காக இருவர் அவர் மீது மரண நஷ்ட வழக்கு இதுவரை போட்டிருக்கிறார்கள். வழக்குகள் என்று பார்க்கின்ற பொழுது அது பல வழக்குகள், 20-30 வழக்குகளை தாண்டி நிற்கிறது. அது போக போக அது 200-300 தாண்டும் என்ற ஒரு ஏக்கம் அவருக்கு ஆதரவு அளிக்கின்றவர்கள், அவருக்கு வெளிநாடுகளிலிருந்து உதவி செய்பவர்களினுடைய கருத்துக்களிலிருந்தும், அவர்கள் அவருடைய முகநூல்களிலே போடுகின்ற பதிவுகளிலிருந்தும், அவருக்கு பொதுவாக நாங்கள் பார்க்க போகின்ற பொழுது அவருக்கு ஆதரவு வழங்குபவர்கள் விட அறிவுரை வழங்குபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். காரணம், அர்ச்சுனா அவர்கள் அதி திறமைசாலியாக இருக்கிறார், அதிக படித்திருக்கிறார். தான் படித்த அத்தனையும் ஒரு விடயம் வருகின்ற பொழுது, ஒரு அமர்வு வருகின்ற பொழுது, ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அத்தனையும் கொட்டி தீர்க்க வேண்டும் என்று அவர் முற்படுகின்ற பொழுது அது அவரை அறியாமல் அவரை சில சட்ட சிக்கல்களுக்குள் மாட்டப்பட வைக்கிறது. அந்த வகையிலே அவர் கூறுகின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளும் சரி தவறு தாண்டி அந்த அவருடைய வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் வைக்கப்படுகின்ற விதம் அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதைவிட அவர் வைத்திய பட்டம் பெற்றிருக்கின்ற அந்த பட்டத்திற்கும் அவருடைய தொழில் வைத்திய துறைக்கும் சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது அதற்கும் ஒரு கேள்விக்குறி. அதைவிட இப்பொழுது சில ஊடகங்களில் அது ஆதாரம் இல்லாமல் சில ஊடகங்களிலும் யூடியூப் சேனல்களிலும் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயம் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அந்த பதவி கூட பறிபோகலாம் என்று கூட கூறப்படுகிறது. அவர் பொது வழியில் அவர் வைத்தியர்களோடு மாத்திரம் முரண்படுவத என்பதை விட சில பாராளுமன்ற உறுப்பினர்களோடும் முரண்படுகிறார். அதைவிட முன்ன நாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களோடு முரண்படுகின்றார், எதிர்க்கட்சி தலைவரோடு முரண்படுகின்றார். இப்படி அவர் கண்ட கண்ட அனைவரோடும் அவருடைய கருத்தை, முரண்பாடான கருத்தையும் குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைக்கின்ற பொழுது அவர் வருங்காலத்திலே நிச்சயமாக ஒரு அனாதையாக தவிக்க விடப்படக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை அவருக்கு ஒரு இருள் தென்படுவதாக இருக்கிறது. அதாவது அவர் பளிங்கு தரையிலே வைரத்தை கொட்டிவிட்டால் எப்படி தெறித்து வெளியே போய் தொலைந்து விடுமோ அப்படி அவருடைய அறிவும் அவருடைய ஆற்றலும் அவருடைய அந்த படிப்பும் அனாவசியமாக ஒரு புறக்குளத்திலே விட்ட தண்ணீர் போல போய் சிதைகின்ற ஒரு பிரயோசனமற்று போகின்ற ஒரு அபாயமான சூழ்நிலை அவருக்கு இருக்கிறது. அவரோடு உறுதுணையாக கடைசி வரைக்கும் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த தங்கை கௌசல்யா கூட சில வேளைகளில் இவரை விட்டு அகலுகின்ற அளவிற்கு கூட வருங்கால நிலைமை அவருக்கு ஏற்படுவதற்கான அபாயம் இருக்கிறது. ஆம், அதைவிட வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாக்களை அவருக்காக அன்பளிப்பாகவும் அவருடைய செலவிற்காகவும் அவருடைய வழக்குகளுக்கு வாதாடுவதற்காகவும் மற்றும் பொது சேவைகளுக்காகவும் பலர் தொண்டாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஊடக கருத்து மாத்திரம் வெளிவருகிறது. எங்களை பொறுத்தவரையில் வெளிநாட்டிலே இருப்பவர்கள் அவ்வளவு தூரம் அள்ளி கொட்டி அர்ச்சுனா அவர்களுக்கு பொது தொண்டுக்கோ அவருடைய சொந்த செலவுக்கோ கொடுக்கின்ற அளவுக்கு மனப்பாங்கு இருக்கும் என்று எங்களால் 100க்கு 99% நாங்கள் உறுதிப்பட கூற மாட்டோம். ஆம், அவருக்கு ஆதரவு வழங்குபவர்களுடைய அந்த முகநூலிலே பதிவிடுகின்ற பதிவுகளும் மற்றும் ஒரு சில ஒலி ஒளி நாடாக்களிலேயும் நாங்கள் பார்த்த குறிப்புகளையும் பார்த்த அந்த சாட்சியங்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் வெறும் அட்வைஸ் பண்ணுகின்ற, அவர்களுக்கு அறிவுரை கூறுகின்ற சட்டத்தரணிகளாகவோ அல்லது சட்டம்பியாராகவோ ஒரு அதிபராகவோ இருக்கிறார்களே தவிர பெரிய தொகையாக அவருக்கு அவர் கோடிக்கணக்கில் பதுக்கி வைப்பதற்கோ கோடிக்கணக்கில் செலவழிப்பதற்கோ தொண்டு செய்வதற்கோ அனுப்புவார்கள் என்பதில் ஐயப்பாடுதான் இருக்குமே தவிர, அதுவும் சில ஊடகங்கள் தங்களுடைய செய்திக்காக அவர் மீது அவதூறான பழிகளை சுமத்துவதற்கான ஒரு சில கருத்துக்களாக கூட இருக்கலாம் என்பதுதான் வெளிச்சம். அதைவிட அவரை வைத்து, அவருடைய செய்திகளை வைத்து புதிதாக பல யூடியூப் சேனல்கள் புறப்பட்டிருக்கின்றன. 30-40 லட்சக்கணக்கிலே வியூவர்ஸை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பழைய யூடியூப் சேனல் நடத்துபவர்கள் கூட லட்சக்கணக்கிலே உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த உழைப்பவர்கள் ஒரு சதத்தை கூட ஒரு 100க்கு 91 வீதமானவர்கள் கொடுக்கலாம். மறைமுகமாக 99 வீதமானவர்கள் அவருக்கு உதவி செய்வதாக அறியப்படவில்லை. இது அவருக்கு வருங்காலத்திலே ஒரு போர் வீரன் அனாதையாக விடப்படுபவன் போல, ஒரு சரியான ஒரு அரசன், சரியான தீர்ப்பு கூறுபவன், மக்களால் ஒதுக்கப்படுபவன் போல இவர் ஆகிவிடுவாரோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. இந்த அர்ச்சுனா என்றவர் வந்ததன் பிற்பாடுதான் இந்த மருத்துவ மாஃபியாக்கள் தங்களை சற்று அடக்கி கொண்டார்கள், சற்று அடக்கி வாசிக்கிறார்கள். மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மற்றும் மத்திய இலங்கை அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இவன் எங்களுடைய பொட்டுக்கேடுகளை எடுத்து கூறிவிடுவான், இவன் பேசுகின்ற பொழுது எங்களுடைய பிரச்சனைகள் வெளியே வந்துவிடும், அல்லது புதிதாக ஏதாவது ஊழல் செய்வதாகவோ ஏதாவது ஒரு குற்றச்செயல் செய்வதாகவோ இருந்தாலோ அல்லது குற்றச்செயலுக்கு உறுதுணையாக இருந்தாலோ எங்களை காட்டிக் கொடுத்து விடுவான் என்ற ஒரு பய பீதியை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இது பொதுமக்களுக்கு நல்ல விடயம்தான். ஆனால் இவர் ஒரு மேய்ப்பன் இல்லாத ஆட்டு மந்தையிலே ஆட்டு மந்தைகளுக்கு தலைமை தாங்குகின்ற அந்த ஆடாக இருப்பதால் இவருக்கு வருங்காலம் இருளை கொண்டு வந்து பரிசாக கொடுத்து விடுமோ என்ற ஒரு ஏக்கம் எங்கள் Lanka4 ஊடகத்துக்கு இருக்கிறது. ஆம், இப்படி ஒரு பொது விடயங்களிலே தன்னை தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஈடுபடுகின்ற ஒரு திறமைசாலி, படித்தவர், மும்மொழி ஆளுமை உள்ளவர், அனைத்தையும் இழந்து நடுத்தெருவில் இவரை ஆதரித்தவர்களாலேயே குற்றம் சுமத்தப்பட்டு இவரை கள்வன் ஆக்கிவிடுவார்களோ என்ற ஒரு அபாயமும் இவருக்கு பின்னால் தொங்கவிடப்பட்டிருக்கிறது. இதை இவர் புரிந்து கொள்கிறாரோ இல்லையோ, விளையாட்டு பிள்ளையாக மீண்டும் மீண்டும் ஒரு அமர்வு யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட அந்த அந்த நடத்தப்பட்டு முடிந்த அமர்வின் போது தன்னுடைய சில சில ஆதங்கங்களை வெளியிட்டார். இப்படி அதிகமாக தன்னுடைய ஆதங்கங்களை வெளியிட்டு, தன்னுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டு, ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுக்களை மற்றவர்கள் மீது சுமத்தி, அது சரி தவறு என்பதை தாண்டி அது குற்றமாக கூட இருக்கலாம், ஆதாரம் இல்லாமல் சாட்சியம் இல்லாமல் குற்றச்சாட்டுக்களை சுமத்துகின்ற காரணத்தினால் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் மக்களாலும் ஆதரித்தவர்களாலும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறவர்களாலும் அதைவிட அபாயம் ஊடகங்களாலும் ஒதுக்கிவிடப்படுவாரா என்ற ஒரு ஏக்கம் எமக்கு இருக்கிறது. கட்டாயம் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு ஒரு பார்த்த சாரதியை, கண்ணனை, தனக்கு ஒரு தேரோட்டியை, தனக்கு ஒரு ஆலோசகரை அல்லது தனக்கு ஒரு அண்டன் பாலசிங்கம் போன்ற ஒருவரை நியமித்து அவரோடு தான் பேசுவதற்கு முன்பாக அவரோடு ஒத்திகை பாய்த்து அவரோடு ஆலோசித்து அதன் பிற்பாடு தன்னுடைய கருத்துக்களையும் குற்றங்களையும் அதாவது குற்றங்களை சுமத்துவதிலும் அவர் அக்கறை காட்டுவாராக இருந்தால் நிச்சயமாக இந்த அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் பாராட்டுவார்கள், போற்றுவார்கள், உயரத்தில் வைத்திருப்பார்கள். முதலமைச்சர் என்ன, ஜனாதிபதியாக கூட அரியாசனத்தில் அமர வைப்பார்கள் என்பது உறுதியாக நாங்கள் நம்பக்கூடிய விடயம். இருந்தாலும் கூட தன்னை மாற்றிக் கொள்ளாமல் இவரால் ஒரு அங்குலம் கூட நகர முடியாது. பொதுச் சேவைகளில் தன்னுடைய தான் நினைத்ததை சாதிக்க முடியாது. மருத்துவ மாபியாக்களை அவர் அடக்க முடியாது. ஊழல் அரசியல்வாதிகளை அடக்க முடியாது என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்து. மீண்டும் இவருடைய அணுகுமுறை, இவருடைய நகர்வுகளை பற்றி அக்கறையோடு Lanka4 ஊடகம் மேலும் மேலும் கொண்டு வர இருக்கிறது. எங்களால் முடிந்தவரை அவருடைய காதில் செல்லும் வரை நாங்கள் இப்படியான விடயங்களை நாங்கள் கூறிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் அந்த செய்திகளுக்கான உங்களுடைய பார்வையில், அதாவது சரியாகவும் சில செய்தி சிலருக்கு முரண்பாடான கருத்தாக இருக்கலாம், சிலருக்கு ஆமோதிக்கக்கூடிய கருத்தாக இருக்கலாம். அந்த கருத்துக்களை உள்வாங்கி எங்களுடைய கருத்துக்களிற்கு தவறு என்றால் தவறென்றும் சரி என்றால் சரி என்றும் அந்த கொமெண்ட்ஸ், அந்த பதிவுகளை போடுகின்றவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், நாங்கள் கூறுகின்ற செய்திகள் அனைத்தும் சரி என்று கூட பொதுவாக எடுக்க முடியாது. அதன் காரணத்தினால் பொதுமக்களுடைய தீர்ப்பே, அதாவது சரியான பார்வையிலே நீங்கள் கொடுக்கின்ற அந்த அறிவுரையும் அந்த பதிவுகளும் எமக்கு மேலும் மேலும் உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. நாங்கள் ஒலிபரப்புகின்ற செய்திகளை நீங்கள் பார்த்தும் கேட்டும் அதிலே தவறுகள் இருந்தால் கட்டாயம் சுட்டி காட்டவும். எங்களுடைய ஊடகத்தினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய அதிலே இருக்க தவறுகள் ஏற்படுமாக இருந்தால் கட்டாயம் சுட்டி காட்டவும், சரியாக இருக்குமாக இருந்தால் அது எது சரி எப்படி சரி என்பதையும் உங்களுடைய பார்வையிலே தயவு செய்து உங்களுடைய அபிப்பிராயத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.